கன்னி வார ராசி பலன். ஜனவரி 21 சென்ட் 2024, ஜனவரி 27 TH 2024. 2024 ஜனவரி 21 இன்று அசௌகரியங்கள் காணப்படும். முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு உங்கள் மனதை தெளிவாக வைத்திருக்க வேண்டும். உங்கள் அருகில் உள்ளவர்கள் மற்றும் அன்பானவர்களிடம் பேசுவதில் தயக்கம் காணப்படலாம். 2024 ஜனவரி 22 இன்று சிறப்பான நாள். இன்று நீங்கள் உங்களைச் சுற்றி இருக்கும் வேலைகளில் மிகவும் மும்மரமாக காணப்படுவீர்கள். உங்கள் முயற்சிகளில் நற்பலன்களை பெற நீங்கள் இன்று புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். 2024 ஜனவரி 23 இன்று வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். இன்றைய நாளை நீங்கள் உங்கள் வளர்ச்சிக்கும் மேம்பாட்டிற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். 2024 ஜனவரி 24 இன்று அனுகூலமான பலன்கள் காணப்படும். உங்கள் இலக்குகளை நோக்கி நம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். சரியாக திட்டமிட்டால் இன்று வெற்றி காணலாம். 2024 ஜனவரி 25 இன்று அனுகூலமான பலன்கள் காணப்படும். உங்கள் இலக்குகளை நோக்கி நம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். சரியாக திட்டமிட்டால் இன்று வெற்றி காணலாம். 2024 ஜனவரி 26 இன்றைய தினம் சிறப்பாக அமைய நீங்கள் திட்டமிட வேண்டும். எடுக்கும் முடிவுகள் சரியானதாயிருக்க ஒன்றிற்கு இரண்டு முறை யோசிக்க வேண்டும். பெரியவர்களின் ஆலோசனையை கேட்பது நன்று. 2024 ஜனவரி 27 இன்றைய நாள் வரவேற்கத்தக்கதாக இருக்காது. சில சமயங்களில் பொறுமை இழப்பீர்கள். உணர்ச்சி வசப்படுவீர்கள். அந்த சமயங்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக் கொள்வது நல்லது. நன்றி.